தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தேதி வந்துட்டு 15 ஜூலை 2025, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் மடந்தையிலேருந்து மோகன். இப்போ வந்து இது வந்து வரப்பில் வச்ச தென்னை. ஐயா வந்து மண் அணைச்சி கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த தென்னையெல்லாம் வந்து இந்த கோடையில் தண்ணி ஊற்றாமல் அதுவாக வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம தண்ணி கொடுக்கல, மண் அணைச்சதில் இந்த தென்னைக்கெலாம். இப்போ இந்த இங்கே ஒரு தென்னை இருக்கு பாருங்க, இந்த போருக்கு பக்கத்தில் உள்ள இந்த தென்னை. இந்த தென்னை வந்து 67 நாள் உள்ளே இருந்துச்சு. தென்னை வச்சுட்டோம், மூக்கு இருந்துச்சு. அப்புறம் மண் அணைச்சோம். சுற்றி மண் அணைக்கும் போது இந்த கட்டிகள்லாம் உள்ளே விழுந்து மூடிருச்சு. நாங்கள் எவ்வளோ தோண்டி பார்த்தோம், தென்னை கிடைக்கல. அப்புறம் விட்டுட்டோம். 67 நாள் கழித்து தென்னை வெளியே வந்துருந்துச்சு. வெளியே வந்த பிறகு அதோட வளர்ச்சி சரச்சரன்னு இவ்வளோ தூரம் வந்திருக்கு இந்த தென்னை. இப்போ இதில் கேள்விகள் நிறையா இருக்குது. ஐயா வந்திருக்காங்க, ஞானப்பிரகாஷ் ஐயா வந்து இங்கே நம்ம தோட்டத்தை பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. இந்த இப்போ தென்னை வந்து தண்ணி ஊற்றாமல் மண் அணைச்சி வளர்க்குறோம்ல, அதே மாதிரி வாழையும் தண்ணி ஊற்றாமல் மண் அணைச்சி வளர்க்க வந்து ஐயா சொல்லித்தராங்க. அதில் நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு இப்போ மண் அணைச்சிட்டோம், ஒரு தண்ணி கொடுக்குறோம், இல்லை மழை பெஞ்சிருது, அந்த தண்ணியில் வாங்கிக்கிட்டு இந்த தென்னையெல்லாம் வருது, தென்னையும் வாழையும் வருது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மண் அணைவில் இருக்கிற ஈரப்பதம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும்ல அடிக்கிற வெயிலுக்கு. ஈரப்பதம் போன பிறகு அதோட வளர்ச்சி வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த தென்னை பார்த்திங்கன்னா நல்லா வந்துச்சு. சின்னோண்டு இலை ஃபஸ்ட்டு வந்துச்சு, அப்புறம் பெரிய இலை வந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா சிறப்பாக வரும்னு நினச்சி தான். ஆனால் அப்படியே தேங்க ஆரம்பிச்சிருச்சு அந்த தென்னையோட வளர்ச்சி. அடுத்து ஒரு குருத்து வந்திருக்கு, ஆனால் மெல்ல வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நமக்கு கேள்வி தான் கேள்வி ஐயாட்ட, எப்படிங்க அது வந்துட்டு தண்ணி கொடுக்காமையே எப்படி வளர்ந்துக்கிட்டே வரும்? தண்ணி வந்து எப்போ இப்போ தண்ணி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா?
தண்ணி கொடுக்கலாம், உங்கள்கிட்ட இருக்குது, அல்ல ஏதோ கொடுக்க வாய்ப்பு இருக்குது, கொடுக்குறீங்க. தண்ணியே கொடுக்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ தண்ணியே கொடுக்க முடியலனாலும் கண்ணு வளர்க்குற ஒரு தொழில்நுட்பம் வேணும். சரியா? ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களால் தண்ணி கொடுக்க முடியறதுனால கொடுக்குறீங்க. கொடுக்கவே முடியாதவங்க அப்படின்னா தன்னை வளர்க்க முடியாதுன்னு ஆயிரும். நம்மளுக்கு இப்போ தமிழ்நாட்டு இளைஞர்களை பொறுத்தளவில் தண்ணி இல்லாமலே பயிர் வளர்க்குற தொழில்நுட்பம் ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. அதனால தான் உங்களுக்கு தண்ணி கொடுக்க முடிஞ்சால் கூட கொடுக்க வேணான்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி வளர்த்து காமிச்சிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் பல இளைஞர்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் கிடக்கும். தண்ணி இல்லாமலே வாழை வளர்க்க முடியும், தண்ணி இல்லாமலே தென்னை வளர்க்க முடியும் அப்படின்னு நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். அதை நம்ம செய்கிறோம். இதில் கோவில்பட்டியில் தனசேகர் தென்னம்பிள்ளையை வச்சு 6 மாதம் ஆகுது. தென்னம்பிள்ளை ஒரு மூக்கு மட்டுமே வந்த பிள்ளை, எவ்வளோ 90 பிள்ளை, தண்ணியே ஊற்றலை, தண்ணியே இல்லை. அவர் இருக்கிறது 300 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட திருப்பூரில். இப்போ தான் போய் பார்க்குறாரு, எல்லா பிள்ளையும் உயிரோடு இருக்குது. அந்த தொழில்நுட்பம் தண்ணீர் இல்லைனாலும் தாக்கு பிடிக்கிற திறனோடு பூமியில் இருக்கிற ஈரம், பூமியோட வெப்பம் வந்து அந்த தென்னம்பிள்ளையை தாக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த தென்னம்பிள்ளை வெயிலில் தான் இருக்குது, வாழை வெயிலில் தான் இருக்குது.
அதுக்கு தேவை தாகத்துக்கு தான் தண்ணீர். நீங்கள் வெயிலில் நிற்கிறீங்க, எப்போ தண்ணி குடிப்பீங்க? தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிப்பீங்க. எப்போ வெயிலை தாங்க முடியாது உங்களால். பொழுதுக்கு உடம்பு வெயிலை தாங்கும், கால் சுட்டா தாங்க முடியாது. அப்போது பாதங்களை வெயில் சுட்டுதுன்னா, பாதங்களை வெயில் தாக்குச்சுன்னா, சூடு தாக்குச்சுன்னா உங்களால் நிற்க முடியாது வெயிலில். அங்கே குளிர்ச்சி தேவை, உங்கள் பாதங்களுக்கு குளிர்ச்சி தேவை. தாகம் எடுத்தால் தான் தண்ணீர் தேவை. தாகம் எடுக்கலைன்னா நீங்கள் வெயிலில் நிற்பீங்க, தண்ணி குடிக்க மாட்டீங்க. தாகம் எடுக்கலைன்னா வெயிலில் இருப்பீங்க, தண்ணி குடிக்க மாட்டீங்க. கால் தரையில், உங்கள் கால் தரையில் இருக்கிற கால் சுட்டுதுன்னா, தரை சுட்டுதுன்னா உங்களால் இருக்க முடியாது. இவ்வளோதாங்க வேளாண்மை. இந்த செடியோட வேர் பகுதியை வெப்பம் தாக்குச்சுன்னா இதால் முடியாதுங்க, வாடிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, செடி வாடின உடனே அதுக்கு தண்ணீர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், செடியோட வேர் பகுதியை வெப்பம் தாக்காமல் பார்த்துக்கோ, அதுக்கு தாகத்துக்கு மட்டும்தான் தண்ணீர் தேவைங்கிறேன். இந்த வெயிலில் உண்மையில கோடை காலத்தில் நிறைய ஒளி, சுத்தமான ஒளி கிடைக்கும், நிறைய ஆற்றல் வெப்பம் கிடைக்கும், சரியா? அதனால நல்ல ஒளிச்சேர்க்கை நடத்தும். நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது தாகத்துக்கு தான் தண்ணீர். அதோட வேர் பகுதியை வெப்பம் தாக்காம, அதோட கால் அதுதானே பூமியில் இருக்கு, அதை வெப்பம் தாக்காம பாதுகாத்துட்டோம்.
அதோட
இப்போ அடுத்தது தென்னை வந்து உயிரோட இருக்கு.
ம். ம்.
அந்த தென்னை இன்னும் வாடலை. தென்னை வாடுச்சுன்னா தான் அது தண்ணீர் இல்லாம வாடுது.
ம். அதுக்கு தாகம் வந்துருச்சுன்னு புரிஞ்சுக்கிறது.
தாகம் வந்ததுன்னு புரிஞ்சுக்கிறது.
வாடுனது எப்படி? இப்போ இலை பச்சையாக இருக்குது, தென்னை மஞ்சளாக மாறுது,
ஆமா, அந்த குருத்து வாடும், கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சளா மாறுறது கூட இல்லை, வாட ஆரம்பிக்கும், இலையெல்லாம் காய ஆரம்பிக்கும், ஒரு ஒரு இலையா காஞ்சிக்கிட்டே வரும்.
ஆ ஆ ஆ காய ஆரம்பிக்கும். ஆ
இப்போ ஏற்கனவே காஞ்ச இலை பழுத்திருக்கு பாருங்க, முதிர்ச்சி அடைஞ்சும் பழுக்கும், முதிர்ச்சி அடைஞ்சு பழுத்திருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ குருத்து குருத்து வருது.
அடுத்ததா ஒரு இலை வந்திருக்கு, அடுத்ததா இன்னொரு குருத்தும் வருது.
ஆ
அப்போ இதால துளிர்க்க முடியுது. இந்த கடுமையான வெயில்ல துளிர்க்க முடியுது.
ம் ம்
ஏன்னா அவ்வளோ மண்கண்டம் இருக்கு.
ம் ம் ம்
இந்த மண் பொலபொலப்பான மண்ணா நம்ம வச்சிருக்கோம்.
ம்
இந்த மாதிரி மண் பொலபொலப்பா இருக்கும்போது அது உள்ள இருக்கிற வெப்பத்தை சூரியனால உறிஞ்ச முடியாது.
ம் ம்.
ஒரு கருங்கல்ல
உள்ளே இருக்க நீரை,
உள்ள இருக்கிற நீரை வந்து உறிஞ்ச முடியாது.
ம்
உள்ள இருக்கிற குளிர்ச்சியை கூட சூரியனால எடுக்க முடியாது. ஒரு கருங்கல் பெரிய கல்லாக இருந்தால் கல் சூடாயிரும்.
ம் ம்
அந்த கல்லையை சின்ன சின்ன துண்டாக உடச்சி அப்படியே போட்டுட்டு வெயிலில் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள சின்ன சின்ன துண்டாக இருக்கிற கருங்கல்லை தான் வெயில் சுடுமே தவிர கீழே உள்ள சின்ன துண்டு கல், உள்ளே உள்ள துண்டு கல்லை சூரியனால் சுட முடியாது. ஏன்னா ரெண்டுக்கு இடையில காற்று இருக்கும். அந்த மாதிரி நிறைய காற்று நுண்ணறைகளை வச்சுருக்கோம் நம்ம, பொலபொலப்பான கட்டி.
ம்
அதனால் அடியில் உள்ள மண்ணில் உள்ள குளிர்ச்சியை வந்து சூரியனால் எடுக்க முடியாது.
ம் ம்
இது சுருக்கமாக சொன்னால் இந்த செடியோட வேர் பகுதியை வெப்பம் தாக்காது.
ம்
நம்ம காலை வெயில் சுட்டா நிற்க முடியாதுன்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி தான் அது.
ம் ம்
அதே மாதிரி இதுக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் கொடுத்தா போதும்.
ம்
இப்போ அந்த இடத்துல இருக்கிற குளிர்ச்சியில் அது தாக்கு பிடிக்கும் திறனோட இருக்குது.
ம் ம்
அதனால நீங்கள் தண்ணீர் இல்லாமலே வாழை தென்னை எல்லாத்தையும் வளர்க்க முடியும்.
ம்
ராமநாதபுரம் போகலூர் கூட்டு பண்ணையில் 2 வருஷமாக தண்ணியே இல்லை, வாழையெல்லாம் தார் போட்டுக்கிட்டு இருக்கு, முருங்கை வருது, நெல் விளையுது. இப்போ இதுல மழைக்காலத்துல தண்ணீர் வருது பார்த்தீங்களா?
ம்
மழைக்காலத்துல தண்ணீர் பாருங்க, இந்த தமிழ்நாட்டிலேயே ஒரு சொட்டு தண்ணீர் கூட வெளியில போகாம காப்பாத்துற தொழில்நுட்பம் இது.
ம் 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 ம்.
எவ்வளவு மழை பெஞ்சாலும் 4 அடி உயரம் பாருங்க, ஏன் உயரம் இருக்கு பாருங்க இந்த வரப்பு, கிட்டத்தட்ட இவ்வளோ உயரம் வரப்பு.
இவ்வளோ உயரம் நான் வரப்பு போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல வரப்பு போட்டிருக்கிறார் மோகன்.
ம்.
அப்ப 4 அடி உயரம் மழை பெஞ்சாலும் இங்கேயே தண்ணி நின்றுடும்.
ம்.
இந்த தண்ணீர் என்னவாகும்? மற்ற இடத்துலையும் மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணீர் எல்லாம் திறந்த வெளியாக இருந்தால் ஆவியாயிரும். இதில் இருக்கிற தண்ணீர் ஆவியும் ஆகாது. இந்த 4 அடி தண்ணீர் பூரா பூமிக்குள்ளே போயிடும். அப்போ பூமிக்குள்ளே போன உடனே அதில் இருக்கிற வெப்பம்லாம் வெளியேறிடும். இந்த வரப்பு 4 அடி உயரம் நனைஞ்சிரும் நல்லா.
ம்.
அப்போ அதிகமான குளிர்ச்சி இந்த தண்ணியோட வேர் பகுதி இருக்கிற மண்ணுக்கு போயிடும். அடுத்த கோடையில மழையே இல்லைன்னாலும் இந்த தென்னை அசுர வளர்ச்சியா வளரும்.
ம்.
சரியா?
புரியுது.
அப்போ மழைக்காலத்துல பெய்யுற தண்ணீரை கோடை காலத்துக்கு தாக்கு பிடிக்கும் திறனோட மண்ணுல நிறுத்த கத்துக்கணும். மண்ணுல செடிக்கு தண்ணி ஊத்துறதையே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க.
அதுக்கு இவ்வளோ மண்காண்டம் வேணும்.
இவ்வளவு மண் கண்டம் போதுங்கிற அளவு மண். ஒரு தென்னை பெரிய மரம், அது புயல்ல சாஞ்சிடக்கூடாது.
ம். ம். ம்.
அது வேணுங்கிற அளவு தண்ணி குடிக்கணும், தாங்கி நிக்கணும்.
ம். ம்.
அப்ப அதுக்கு போதுமான அளவு மண் கொடுக்கணும்.
ம்.
அந்த மாதிரி மண் கண்டத்தை கொடுத்து நீங்க வடிவமைச்சீங்கன்னா கோடையில தண்ணீரே பாய்ச்ச வேண்டாம்.
ம். ம். ம்.
சரியா? தண்ணீர் பாய்ச்ச அதாவது மழைக்காலத்துல பெய்யுற நீரை சேமிக்க தெரியணும்.
ம்.
அது சூரியனுடைய வெப்பத்தாலேயும் பூமியோட வெப்பத்தாலேயும் ஆவியாயிடாம காப்பாற்ற தெரியணும்.
ம். ம்.
இதுதான் பூமியில தண்ணீரை சேர்க்கிற வித்தை, தண்ணீரை காப்பாத்துற வித்தை.
ம். ம்.
இதை கத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் பயிர் வளர்க்கலாம்.
ம். இப்போ அந்த வித்தை தானே இந்த மண்காண்டம் தானே தென்னைக்கு. இந்த மண்காண்டம் வந்து மேலேருந்து சூரியன்லேருந்து வர்ற வெப்பத்தையும் எடுக்க முடியாது, வெப்பமும் அந்த தண்ணி எடுக்க முடியாது.
அதுதான் இந்த ஆமா ஆமா
கீழேருந்து வர்ற வெப்பமும் அந்த தண்ணி எடுக்க முடியாது.
ஆமா ஆமா.
அந்த குளிர்ச்சி அது கிடச்சிட்டே இருக்கும். இப்போ நம்ம எப்போ தண்ணி இது பத்திருச்சு பத்தலைன்றா கண்டு காயும், அந்த குருத்தி இலை வந்து காயும்.
குருத்தியால நுனியெல்லாம் கருக ஆரம்பிக்கும் மெல்லிசா.
காயும் போது நம்ம தண்ணி கொடுக்கணும். அப்போ அது தாகம் ஏற்பட்டுருச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டு தண்ணி கொடுக்கணும்.
அப்போ
ஆ ஆ
ஆமா, அப்பவும் அந்த இலையெல்லாம் தெளிவா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நல்லா பாருங்க, தெளிவா இருக்கு. குருத்தெல்லாம் புதுசா குருத்து வந்துகிட்டு இருக்கு. கரும்பச்சை நிறத்துல வந்தாதான் தென்னை உயிரோட இருக்கு, செழிப்பா இருக்குன்னு அர்த்தம் இல்லை.
ம். நல்லா இருக்கு. மஞ்சளா?
மஞ்சள் நிறமா கூட குருத்து வந்துகிட்டே இருக்கும்.
ஆ
அப்போ அது தெளிவா இருக்கு, அதுக்கு வேணுங்கிற அளவு வளர்ச்சி இருக்கு. சில புள்ள சேப்பா இருக்கும், சில புள்ள கருப்பா இருக்கும்.
ஆ. ம் ம் ம்.
அப்படி பார்க்கணும்.
ம் ம்.
வளர்ச்சியில வந்து குருத்து வளர்றதுல, அந்த குருத்து வாடுறதுல, குருத்து கருகிறதுல தெரிஞ்சிடும்.
ம். ம்.
சரியா?
ம்.
நீங்க அங்க போனீங்கன்னா தெரிஞ்சிடும்.
புரியுதுங்க. ம். சரிங்க.
அது மாதிரி வந்து தண்ணீர் இல்லாமல் வளர்க்குற உத்தி தான் தேவை.
ம்.
உண்மையிலேயே அது மாதிரி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு இளைஞர்கள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தயவு செஞ்சு தண்ணீர் இல்லாமல் பயிர் வளர்க்குற தொழில்நுட்பத்தை கற்றுவாங்க.
ம்.
சுற்றிலும் பாருங்க, சீமக்கருவேல் காட்டுக்கு நடுவில் நெல் விளையுது.
ம்.
இதை விட ஒரு பெரிய சாதனை இல்லை.
ம். எள்ளு விளைஞ்சிரு.
தண்ணீரெல்லாம் உப்பு தண்ணீர், நெல் எள்ளு விளையுது.
ம். எள்ளு.
நெல் விளைஞ்ச ஈரத்தில், அந்த பூமியில இருந்த ஈரத்தில் எள்ளு விளையுது. இந்த பிரதேசத்தில் யாரும் 2 போகம் பண்ணலைங்க.
ம்.
இத்தனைக்கும் மழை தண்ணீரை மட்டுமே பாய்ச்சி முதல் போகம் நெல் அறுவடை, அடுத்தது ரெண்டாம் போகம் எள்ளு அறுவடை, மூணாவதா ஒன்று செய்கிறோம். என்னன்னு கேட்குறீங்களா?
ம்.
தண்ணீரே இல்லாட்டினாலும் ஆண்டு பூரா வருமானம் வர்றது மாதிரி.
ம்.
இப்போ இந்த இடத்துல பூரா வாழை வந்திருக்குது, தென்னை வந்திருக்குது, அடுத்ததாக முருங்கை வரப்போகுது, மாதுளை வரப்போகுது, கொய்யா வரப்போகுது, கொருக்காப்புளி வரப்போகுது, புளி மரம் வரப்போகுது.
ம்.
இது ஆண்டு பூரா வருமானம். சுண்டைக்காய் வரப்போகுது, காய்கறிகள் வரப்போகுது. நெல் ஒரு தடவை தான் விளையும், எள்ளு ஒரு தடவை தான் விளையும், உளுந்து பயிர் ஒரு தடவை தான் விளையும் நிலத்துல. ஆனால் இந்த வரப்புகள் சேர்த்து வைக்கிற தண்ணீர் அந்த நெல் விளைஞ்ச பிறகு அந்த பூமியில் இருக்கிற ஈரத்தால் இன்னொரு போகம் அது உள்ள இன்னொரு தானியமும் வைக்கலாம். வரப்புகள் நிலையாக பல அடுக்கு பயிர்களை உருவாக்கி தண்ணீரே இல்லைன்னாலும் தென்னை மரம் உயிரோடு இருக்கும் தானே, வாழை உயிரோடு இருக்கும் தானே.
ம்.
இப்போ நெல் பயிருக்கு தண்ணீர் இல்லைன்னா காஞ்சி போயிரும்ல. 3 மாதத்துக்கு தண்ணீர் இல்லாமல் இந்த மாதிரி வாழையை நிறுத்துற மாதிரி நெல் பயிரை நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது.
முடியாது, முடியாது.
அதுக்காக தான் அந்த தண்ணீரை சேமிக்கிற தொழில்நுட்பம் தான் வரப்பு.
ம்.
அதே சமயத்தில் அந்த வரப்பு நிலையான பல வருவாயை கொண்டு வரும். அப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, தண்ணீரை உருவாக்க கற்றுக்கணும், அதை பத்திரமா அழியாமல் பாதுகாக்க கற்றுக்கணும் நிலத்துல, அதை வச்சுக்கிட்டு பயிரை வளர்க்க கற்றுக்கணும். கோடை காலத்தில் பயிர்கள் வாடி போகாத இருக்கிற சூழலை வடிவமைக்க கற்றுக்கணும். தாகம் ஏற்பட்டால் தான் தண்ணி.
ம்.
அதனால் பயிரோட வேர் பகுதியை வெப்பம் தாக்காமல் இருக்கிறதுக்காக தான் புஞ்சை கட்டமைப்பும் நஞ்சை கட்டமைப்பும் சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
நஞ்சை கட்டமைப்பு போதுங்கிற அளவு பூமியில் தண்ணியை சேர்த்து வைக்கிது.
ம்.
புஞ்சை கட்டமைப்பு வெப்பம் தாக்காமல் இருக்கிற வேலையை செஞ்சு பூமி பயிர்களோட தாக்கு பிடிக்கும் திறனை அதிகரிக்குது.
ம்.
இந்த அடிப்படை புரிஞ்சதுன்னா தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நீங்கள் நிலம் வாங்கலாம், எங்கே வேணாலும் விவசாயம் செய்யலாம்.
ம்.
சரியா? நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றிங்க.